அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள். ஓரெழுத்து ஒரு மொழியாக ஒரு எழுத்துக்கு ஒரு சொல் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே கண்டிப்பாக இது இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே கிடையாது. இப்போ நீ அப்படின்னா முன்னிலை, நீங்கிற எழுத்துக்கு முன்னிலை அப்படின்னு பொருள். தை அப்படின்னாக்கா மாதம் என்று பொருள். ஆமாம், தைனா ஒரு மாதம்தான். வவ் அப்படின்னா கைப்பற்றுதல் அப்படின்னு அர்த்தம், கைப்பற்றுதல். கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆமாம், ஒழுக்கம்தான். பே அப்படின்னா மேகம் என்று பொருள். பே என்னன்னு அர்த்தம்? மேகம். மீ அப்படின்னா மேலே என்று பொருள். மீ அப்படிங்கிறது மேலே. நா அப்படின்னா நாவு, நாக்கை தான் நாவு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படின்னா மதில் என்பதா சோ அப்படின்னு சொல்கிறாங்க. மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், பெரிய. அடுத்தது பகை அப்படின்னா தூ அப்படிங்கிறது தான் பகை ஆகும். ஓரெழுத்து ஒரு மொழியில் நா அப்படின்னா நாக்கு. தே அப்படிங்கிறது ஓரெழுத்துக்கு கடவுள் ஆகும். ஏ அப்படின்னா அம்பு. தே அப்படின்னா கடவுள். பூமி அப்படின்னா கூ அப்படிங்கிறதா பூமி. ஏ அப்படின்னா அம்பு. மா அப்படின்னா பெரிய. மா அப்படின்னா விலங்கு. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை தான் ஓ. கோ அப்படின்னா அரசன் தான் வரணும், தவறாக இருக்குது பாருங்கள். சோ அப்படிங்கிறதா மதில். கோ அப்படின்னா அரசன் தான். அடுத்து அரசனை குறிக்கக்கூடியது கோ. தை அப்படின்னா திங்களின் பெயர் தான் தை. ஓரெழுத்தில் மா அப்படின்னா விலங்கு. அடுத்து தா அப்படின்னா என்ன அர்த்தம்? தாவுதல் என்று பொருள். கா அப்படின்னா சோலை. வே அப்படின்னாக்க மறை. ஏ அப்படிங்கிறது அம்பு. தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஐ தான். கோனா அரசன் தான் குறிக்கும். உரிய பொருளை கண்டிருக்கு. ஆ அப்படின்னா பசு தானே. அடுத்து ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை? நாற்பத்தி ரெண்டு இருக்குது. கையினா ஒழுக்கம், ஓ அப்படின்னா மகிழ்ச்சி, அடுத்து ஐனா தலைவன், ஊ அப்படின்னா இறைச்சி, து அப்படின்னா உன், துன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உன். அடுத்து கா அப்படின்னா சோலை. அடுத்து க அப்படின்னா புரு பொருந்தாதது தான் கேட்டிருக்கேன். பொருந்தாதது என்ன இருக்குது? காணா சோலை, மான விலங்கு, மீனா உயர்ச்சி. அப்போ க அப்படிங்கிறது தான் பொருந்தலை. அடுத்தது பொருந்தாத இணை என்ன பொருந்தலை? இங்கேயும் பாருங்கள், மானா அழகு, மீனா உயர்ச்சி, மூ அப்படின்னா மூக்கு, மை அப்படின்னு இருக்குது மேம்பாடு. இது வந்து பொருந்தலை, சரிங்களா? அடுத்தது க அப்படின்னாக்க காத்தல் என்று பொருளும், தவறான பொருள். அரசன், காற்று, மயில். கா என்ற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் காத்தலாம். மீதி எல்லாமே சரியாக இருக்குது. அரசன் சொல்லலாம், காதன அரசன் வரும், மயில், காற்று.
எது தப்பாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எது சரி? மான விலங்கு தான் சரி, மீதெல்லாம் தவறாக இருக்குது. அடுத்து கை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுக்கம். நோ அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? நோ அப்படின்னாக்க துன்பம் சொல்லலாமா? யா அப்படின்னாக்க ஒரு வகை மரம், யா மரம்னு சொல்லுவோம் இல்லையா? வவ் அப்படிங்கிறதா கைப்பற்றுதல். அடுத்து தே அப்படின்னா என்ன அர்த்தம்? தே அப்படின்னாக்க கடவுளை குறிக்கும். இது பொருத்தமான இணை. எது பொருத்தமாக இருக்குது? வை வைக்கோலை தான் பொருந்தும். இதெல்லாமே மாறி மாறி இருக்குது, தவறாக இருக்குது. அடுத்து வந்து தீ அப்படிங்கிறது வலிமை என்று, தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் கேட்டிருக்கான். தீனா அறிவு, இனிமை, தீமையா, வலிமை தான் குறிக்கலையா. வி அப்படின்னா காற்று, ஒரு குறிக்காததான் கேட்டிருக்கான். அப்போ மலர், கொள், பறவை இதெல்லாம் குறிக்குது. வீங்கிறது காற்று குறிக்கல. அது கூழ் கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? ஈனா கொடு, அதான் சரி. அடுத்து பொருளறிந்து பொறுத்துக்க. ஓ அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர் தாங்கக்கூடிய பலகை. மா அப்படின்னா மாங்கிறது திருமகளை குறிக்குமா, காங்கிறது சோலை, தீனா கோபமா. அடுத்து பொறுத்துக்க. ஊ அப்படின்னா ஊ அப்படிங்கிறது ஊன், ஐயனா தலைவன் தான். நோ அப்படின்னு நொந்து, துன்புறு, தேனா கடவுள். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. அதே போல் ஓரெழுத்து ஒரு முறையில் எந்தெந்த எழுத்துக்களில் எங்கெங்கே இடம் வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு உயிரெழுத்துக்கள் அஞ்சுமே இடம் வரும். அதாவது நெடில் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் அஞ்சுமே ஒரு எழுத்து ஒரு மொழியாக இடம்பெற்று வரும். சரிங்களா? அதே போல் மீதி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். அதில் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களாக பல இடம்பெற்று வரும். அதில் தான் இப்போ நம்ம இப்படி தான் கொஷின் கேட்பாங்க. இப்போ ஒன்றை ரெண்டை பயன்படுத்தி குறியீடுகள் சரியாக பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்கான். இப்போ ஆ அப்படின்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நெடில் எழுத்துக்கு நெடில் எழுத்துக்கள் ஐந்துமே ஒரு எழுத்து ஒரு மொழியில் வரும் அப்படின்னு. ஆனா என்ன அர்த்தம்? பசுவை குறிக்கும். ஏன்னா என்ன அர்த்தம்? அம்பை குறிக்கும். ஐனா என்ன அர்த்தம்? ஐனாக்க அழகை குறிக்குமா? ஐனா என்ன அர்த்தம்? ஐ அப்படிங்கிறது வந்து அழகைக்கு தான் குறிக்கும். ஓ அப்படின்னாக்க இரக்கத்தை குறிக்கும். இது போல் பொறுத்துக்கு வடிவில் கண்டிப்பாக கேட்கலாம். அதே போல் அடுத்தது ஆ அப்படின்னா பசு தான், முன்னாடி மேலேயே பார்த்தோம். அடுத்து நா அப்படின்னா நாக்கதை குறிக்கும். அதே போல் இந்த மாதிரியும் கேட்கலாம். பொருத்தமான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வையினா வைக்கோல், ஐயினா தலைவன் அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை. இப்போ மீ அப்படின்னா வான், இதெல்லாம் பாருங்கள் தவறுதலாக இருக்குது. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி பொருளை கண்டெடுத்து எழுதுக. இது பொறுத்து வடிவில் கேட்கலாம். இப்போ பை அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? இளமை.
மே அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? அம் அன்பு. வை அப்படின்னாக்க புல். தூ அப்படின்னா உன். இந்த மாதிரி பொருத்து வடிவில் தான் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். இது போல் வந்து ஒரு எழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் காணப்படுது. சரிங்களா? This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.